ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் டு VELS TV. இது பார்த்தீங்கன்னா சோனியில் ஒரு 43 இன்ச்சஸில் ஒரு எட்ஜ் எல்இடி மாடல். எந்த அளவுக்கு போர்ட்ஸ்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்கன்ற பாருங்கள். That is இது power supply mother board, power supply board. இதுதான் இதோட மதர் போர்ட்ஸ். சோனியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஏவி மட்டும் இல்லாமல் ஆப்டிக்கல், HDMI plus ஆர்எஃப்னு தனியாக பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வர மாடல்ஸ் எல்லாம் ஆர்எஃப் ஒர்க் பண்ணுறதுல இதில் பார்த்தீங்கன்னா ஆர்எஃப்னு தனியாக ஒரு செக்ஷனே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா cable antenna plus LAN, IR blaster, video in plus HDMI பொறுத்தளவுக்கு 3 HDMI கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பியும் கிட்டத்தட்ட 3 யூஎஸ்பி, 3 யூஎஸ்பியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி, USB 2, ரெண்டு வந்து USB 3யில் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பீக்கர்ஸுமே எக்ஸ்க்ளூசிவாக இண்டிவிஜுவல் பாக்ஸ் கொடுத்து பண்ணியிருக்காங்க.
யார் என்ன யார்
That is அதான் டீகான் மதர் போர்டு, இதுதான் டீகான் போர்டு.
நேற்று இருந்தவங்க அப்படியே வந்துருப்பாங்க, அவ்வளோதான்.
இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி சிங்கிள் மதர் போர்டோட போட்டிருக்காங்க.
வீடு தேடி அம்மா
இப்படி இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள்.
அப்பா சேர்ந்து
இந்த மாதிரி உங்களோட டிவி எதுவும் சோனி, சாம்சங், எல்ஜி இந்த மாதிரி எந்த பிராண்டான சர்வீஸ் பண்ணால் நம்மளோட சர்வீஸ் சென்டர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. நம்மளோட சர்வீஸ் சென்டர் தான் எக்ஸ்க்ளூசிவ் சர்வீஸ் சென்டர். எங்கள் ரெடியான டிவிகள்லாம் அங்கே இருக்கும்.
எடுத்துட்டு வராங்க.
சோனி இது ஆல்ரெடி ஒரு பிரேவியை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சோனியில் வந்து 2017 நியூ மாடல் W7777E.
ஒரு மாதம் ஆகும்.
இது ஒரு இன்டர்நெட் டிவி.
எதுனாலும் கோயில் பெருசாக போகிறது அது இதுன்னு பண்ணாலும் ஒரு மாதம் ஆகும்ல. ஒரு மாதம் முடிஞ்சாலும் தான் கரெக்டாக இருக்கும்.
உங்களோட பிக் சைஸ் 65, 75 அந்த மாதிரி பேனல் மாற்றணும், பேக்லைட் மாற்றணும்னு தாராளமாக நம்ம கனெக்ட் பண்ணலாம். நம்மளோட ஆஃபீஸ் மதுரையில் இருக்குது.